என் கணவரின் மறைவுக்கு பிறகு நான் தனியாக இருந்தேன். எங்களுக்கு சொந்தமாக ஒரு மெடிக்கல் ஸ்டோர் இருந்தது. அங்கு ஒரு இளைஞன் வேலை செய்து வந்தான். அவன் பார்க்க மிகவும் அழகாக இருந்தான். நான் தனியாக இருந்ததால் அவனிடம் பேச ஆரம்பித்தேன். மெதுவாக எங்கள் நட்பு வளர்ந்து நல்ல நண்பர்களானோம். ஒரு முறை மெடிக்கல் ஸ்டோரின் சாவியை எடுக்க அவன் வீட்டிற்கு வந்தான். அப்போது என் பெயர் கீதா. எனக்கு 3 சகோதரிகள் இருந்தனர். எனவே என் பெற்றோர் கூடிய விரைவில் எல்லா சகோதரிகளுக்கும் திருமணம் செய்து வைத்துவிட்டு அதிலிருந்து விடுபட விரும்பினார். அதனால்தான் எங்களை அதிகம் படிக்க வைக்க முடியவில்லை. 12ஆம் வகுப்புக்கு பிறகு என் பெற்றோர் எனக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தனர். எனக்கு வயது 20. நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தேன். இதன் காரணமாக எனக்கு நிறைய நல்ல வரன்கள் வந்தன. அப்படி ஒரு வரன் எனக்கு வந்தது. அவரது பெயர் முத்து. அவருக்கு சொந்தமாக ஒரு மெடிக்கல் ஸ்டோர் இருந்தது. அவரே அந்த ஸ்டோரை நடத்தினார். அவர்களின் குடும்ப நிலைமை நல்ல வசதியாக இருந்தது. ஆனால் அவருக்கு பெற்றோர்கள் இல்லை. அவருக்கு ஒரு அக்காள் இருந்தார். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இருந்தது. முத்து மிகவும் புத்திசாலியாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருந்தார். எனக்கும் அவருக்கும் திருமணம் நிச்சயமானது. பின்னர் திருமண தேதியும் உறுதியானது. நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தோம். ஒருவருக்கொருவர் உயிரையே கொடுப்போம். முத்து என்னை மிகவும் கவனித்து கொண்டார். எனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதையெல்லாம் அவர் பார்த்து கொள்வார். நானும் முத்துவுக்கு முழு அன்பை கொடுத்தேன். மெடிக்கல் ஸ்டோரில் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர தொடங்கியதால் முத்து கரிகாலன் என்ற ஒரு இளைஞனை வேலைக்கு அமர்த்தினார். கரிகாலன் அவருடைய நண்பன். அவனும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தான். நாங்கள் இருவரும் எப்போதாவது வெளியூர் செல்லும் போதோ அல்லது வேலை காரணமாக வெளியே இருக்கும் போதோ கரிகாலன் தனியாகவே கடையை பார்த்து கொள்வான். கரிகாலன் மீது முத்துவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அவன் மிகவும் நேர்மையானவன். அவனுடைய குடும்பத்தின் நிலைமை சற்று ஏழ்மையாக இருந்தது. ஆனால் அவன் நன்றாக வேலை செய்வான். இப்படியே சில நாட்கள் கடந்தன. எங்கள் திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஒரு நாள் என்னுடைய கணவரும் கரிகாலனும் மருந்து வாங்குவதற்காக மதுரைக்கு சென்றிருந்தனர். அன்று இரவு மிகவும் இருட்டியிருந்தது. மழை பெய்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அவர்களுடைய கார் விபத்துக்குள்ளானது. என்னுடைய கணவர் தான் காரை ஓட்டி வந்தார். அதனால் அவருடைய தலையில் மிகவும் மோசமான காயம் ஏற்பட்டது. கரிகாலன் அவரோடு இருந்தார். அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். 5 அல்லது 6 நாட்களுக்கு பிறகு என்னுடைய கணவர் இறந்துவிட்டார். ஏனெனில் அவரது தலையில் மிகவும் கடுமையான காயம் ஏற்பட்டிருந்தது.
எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் முற்றிலும் நொறுங்கி போயிருந்தேன். என் கணவரின் மரணத்திற்கு பிறகு நான் 2-3 மாதங்களுக்கு கிராமத்திற்கு சென்றேன். என் பெற்றோர்கள் என்னை கிராமத்திற்கு அழைத்து சென்றார்கள். அவர்கள் எனக்கு நிறைய புரிய வைக்க முயற்சித்தார்கள். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. எனவே என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. 3 மாதங்களுக்கு பிறகு என் கணவரின் நண்பர், அதாவது கரிகாலன், மெடிக்கல் நடத்தி வந்தார். பின்னர் நான் என் மாமியார் வீட்டிற்கு திரும்ப முடிவு செய்தேன். என் பெற்றோர்கள் என்னை என் மாமியார் வீட்டில் கொண்டு வந்து விட்டனர். மாமியார் வீட்டிற்கு வந்த பிறகு கரிகாலன் என்னை சந்தித்தார். அவர் கடந்த 3 மாதங்களின் முழு கணக்கையும் என்னிடம் கொடுத்தார். எனக்கும் அவர் மீது நம்பிக்கை இருந்தது. அவர் சம்பாதித்த அனைத்து பணத்தையும் என்னிடம் கொடுத்தார். நான் அவருக்கு மிகவும் நன்றி தெரிவித்தேன். நான் அதிகம் படிக்கவில்லை. எனவே எனக்கு மெடிக்கல் ஸ்டோர் பற்றி எதுவும் புரியவில்லை. எனவே நான் கரிகாலனிடம், இனிமேல் நீதான் முழு மெடிக்கல் ஸ்டோரையும் கவனிக்க வேண்டும். நான் உன் சம்பளத்தையும் உயர்த்தி தருகிறேன். எனக்கு இதில் எதுவும் புரியவில்லை என்று சொன்னேன். மெடிக்கல் ஸ்டோருக்கு பின்னால் என் வீடு இருந்தது. நான் வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். வீட்டில் ஒரு பெரிய தொலைக்காட்சி இருந்தது. நான் அந்த தொலைக்காட்சியில் எப்போதும் ஏதாவது பார்த்து கொண்டே இருப்பேன். சில நேரங்களில் சாப்பிடுவேன், சில நேரங்களில் சாப்பிட மாட்டேன். எப்போதும் தனியாகத்தான் இருந்தேன். நாட்கள் இப்படியே கடந்து கொண்டிருந்தன. எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது. கரிகாலனிடம் கொஞ்சம் பேசினால் மனது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதனால் ஒரு நாள் நான் வீட்டிலேயே தனியாக இருப்பதால் ஏன் கரிகாலனிடம் மருந்தகத்திற்கு சென்று சிறிது நேரம் பேசிக்கொண்டு அவருக்கு உதவியும் செய்யக்கூடாது என தீர்மானித்தேன். ஏனெனில் கரிகாலன் தனியாக நிறைய வேலை செய்து கொண்டிருந்தார். அடுத்த நாளிலிருந்து நான் மருந்தகத்தில் போய் உட்கார ஆரம்பித்தேன். கரிகாலன் என்னை எந்த வேலையும் செய்ய விடமாட்டார். நீங்கள் முதலாளி அம்மா, நீங்கள் உட்கார்ந்திருங்கள், கவலைப்படாதீர்கள், நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வார். நான் அங்கு சென்று அவரிடம் பேசிக் கொண்டிருப்பேன். நாட்கள் செல்ல செல்ல எங்கள் பேச்சு அதிகமானது. எங்கள் கண்களும் சந்தித்து கொண்டன. கரிகாலனும் என்னிடம் அன்பாக பேசுவார். நான் அவர் நண்பனின் மனைவி என்பதால் அவர் என்னிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்வார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் கரிகாலன் குடும்பத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். நான் அவனிடம், கரிகாலன், உன் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள்? உனக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டேன். கரிகாலன், என் வீட்டில் நானும் என் அம்மாவும் அப்பாவும் நாங்கள் மூவரும் தான் இருக்கிறோம். எங்கள் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. எனக்கு சொந்தமாக வீடு இல்லை. அதனால் எந்த பெண்ணையும் எனக்கு திருமணம் செய்து கொடுக்க தயாராக இல்லை. எனக்கு 31 வயது ஆகிவிட்டது என்றான். நான், உன் குணம் இவ்வளவு நன்றாக இருக்கிறது, உனக்கு இவ்வளவு நாட்களில் ஒரு பெண் கிடைத்திருக்க வேண்டும் என்றேன். ஆனால் கரிகாலன், நல்ல குணம் இப்போது யாருக்கும் பிடிப்பதில்லை. மக்களுக்கு பணம், விவசாய நிலம் அல்லது அரசு வேலை வேண்டும் என்கிறார்கள். இப்படிதான் எங்கள் பேச்சு படிப்படியாக வளர்ந்தது. கரிகாலன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தான். அவனுடன் பேச பேச என் கணவரின் துக்கத்திலிருந்து நான் வெளியே வர ஆரம்பித்தேன். இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்பு போல் ஆகி வந்தேன். என் கணவரின் மரண துக்கத்தை நான் மறக்க ஆரம்பித்தேன்.
இப்போது நான் கரிகாலனை நினைத்து கொண்டிருந்தேன். ஏனெனில் அவனுடைய குணம் மிகவும் நன்றாக இருந்தது. ஒரு முறை எனக்கு திடீரென காய்ச்சல் வந்தது. மாத்திரைகள் எடுத்துக்கொண்டேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சல் அதிகரித்தது. கரிகாலன் மாலை வீட்டிற்கு வந்தான். அன்று நான் மெடிக்கல் ஸ்டோர் செல்லவில்லை. கரிகாலன் என்ன நடந்தது என்று கேட்டான். நான் காலை முதல் எனக்கு காய்ச்சல் இருக்கிறது, ஆனால் குறையவில்லை என்றேன். அவன் என் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். காய்ச்சல் அதிகமாக இருந்தது. பிறகு அவன் என்னை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். மருத்துவர்கள் பார்த்து டைபாய்டு காய்ச்சல் என்று சொல்லி 2 அல்லது 3 நாட்கள் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்றார்கள். கரிகாலன் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றான். பிறகு மருத்துவர்கள் என்னை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். கரிகாலன் எனக்காக நிறைய வேலைகள் செய்து கொண்டிருந்தான். மருந்து கடையில் இருந்து மருந்துகள் வாங்கி வருவது, என் உணவு மற்றும் தேநீருக்கு ஏற்பாடு செய்வது என எல்லாவற்றையும் அவன் செய்தான். 3 நாட்களும் அவன் இரவில் என்னுடனேயே இருந்தான். அவனால் வீட்டிற்கும் செல்ல முடியவில்லை. எங்கள் முதலாளி அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்று மட்டும் அவன் வீட்டிற்கு செய்தி அனுப்பியிருந்தான். இரவு முழுவதும் அவன் என்னுடனேயே இருந்தான். அவன் என்னை மிகவும் நன்றாக பார்த்து கொண்டான். அவன் என்னை கவனித்து கொண்ட விதத்தை பார்த்ததும் என் மனதில் அவனுக்காக ஒரு தனிப்பட்ட பாசம் உருவாக தொடங்கியது. அவன் மீது ஒரு அன்பு உண்டானது. 3 நாட்களுக்கு பிறகு மருத்துவர்கள் என்னை வீட்டுக்கு அனுப்பினர். கரிகாலன் என்னை வீட்டிற்கு அழைத்து வந்தான். அப்போது என் உடலில் கொஞ்சம் பலவீனம் இருந்தது. இப்போது கரிகாலன் தன் வீட்டிலிருந்து எனக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தான். அடுத்த 3-4 நாட்களுக்கு அவன் எனக்காக சாப்பாடு கொண்டு வந்தான். அவன் மிகவும் நல்லவன். இப்போது நான் முழுமையாக குணமடைந்து விட்டேன். மீண்டும் நான் மெடிக்கல் ஸ்டோருக்கு சென்று அவனுக்கு வேலைகள் செய்து கொடுக்க தொடங்கினேன். இப்போது எங்களுக்குள் மிகவும் நெருக்கம் அதிகரித்திருந்தது. ஆனால் கரிகாலன் தரப்பிலிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் கிடைக்கவில்லை. அவன் மிகவும் நேர்மையானவர். மெடிக்கல் கடையின் சாவிகள் எப்போதும் வீட்டில்தான் இருக்கும். ஒவ்வொரு காலையிலும் கரிகாலன் வந்து அந்த சாவிகளை எடுத்துச் செல்வார். அவை மேசை மீது வைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு முறை நான் குளியல் அறையில் குளித்து கொண்டிருந்தேன். காலை 8:30 மணி இருக்கும். கரிகாலன் சாவி எடுக்க வந்தார். கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டிருக்கவில்லை. அவர் கதவை திறந்து உள்ளே வந்துவிட்டார். அப்பொழுதுதான் நான் குளித்துவிட்டு குளியல் அறையில் இருந்து அறைக்கு வெளியே வந்து கொண்டிருந்தேன். கதவை மூட வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. பொதுவாக யாரும் வருவதில்லை. அதனால் நான் கதவை மூடுவது இல்லை. ஆனால் இன்று நான் குளிப்பதற்கு சற்று அதிக நேரம் எடுத்துக்கொண்டேன். அவர் என்னை பார்த்தார். என்னையே பார்த்து கொண்டு நின்றார். நானும் அவரை பார்த்தேன். நான் வெக்கப்பட்டு திரும்பிவிட்டேன். கரிகாலன் சாவியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் சென்று விட்டார். கரிகாலனை எனக்கு ஏற்கனவே பிடிக்கும். இப்போது அவர் முன் செல்ல எனக்கு வெக்கமாக இருந்தது. அதனால் இன்று நான் மெடிக்கல் கடைக்கு செல்லவில்லை. அவர் தனியாகவே வேலை செய்து கொண்டிருந்தார். மதியம் நான் அவருக்கு தொலைபேசியில் அழைத்து சாப்பிட வாருங்கள் என்றேன். இன்று நாம் இங்கே ஒன்றாக சாப்பிடுவோம், மெடிக்கல் கடையில் வேண்டாம், வீட்டுக்கு வாருங்கள் என்றேன். சிறிது நேரம் கழித்து அவர் என் வீட்டுக்கு வந்தார். நாங்கள் இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம்.
நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தோம். இருவருமே எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. மெதுவாக எங்கள் உணவு முடிந்தது. சாப்பிட்ட பிறகு கரிகாலன் என்னிடம், என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். உங்களை நான் வேண்டுமென்றே பார்க்கவில்லை. நான் சாவியை எடுக்கத்தான் வந்தேன். அதற்கு நான் மன்னிப்பு கேட்காதே. உண்மையில் இன்று நான் குளிப்பதற்கு தாமதமாகிவிட்டது. அது என் தவறுதான். கரிகாலன், நான் உன்னிடம் ஒரு உண்மை சொல்லட்டுமா? எனக்கு உன்னை ரொம்ப பிடித்து விட்டது. கடந்த சில நாட்களாக உன் மீது காதல் கொண்டிருக்கிறேன். நான் மருத்துவமனையில் இருந்தபோது நீ என்னை கவனித்து கொண்டாய். என் கணவர் இறந்த பிறகு இந்த மெடிக்கலை நீ தனியாக பார்த்து கொண்டாய். உனக்கு பதிலாக வேற யாராவது இருந்திருந்தால் மெடிக்கல் பணத்தில் ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் நீ மிகவும் நேர்மையானவன். அல்லது என் கணவர் இல்லை என்று தெரிந்து வேறு யாராவது இருந்திருந்தால் என்னிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ அப்படி செய்யவில்லை. உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும். எனக்கு உன்னை பிடித்து விட்டது. நான் உன் மீது காதல் கொண்டிருக்கிறேன். இப்படி சொல்லிக்கொண்டே நான் கரிகாலன் அருகில் சென்றேன். ஆனால் கரிகாலன் எதுவும் பேசவில்லை. என்னிடம் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. அவன் அங்கிருந்து சென்று விட்டான். என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. நான் தவறு செய்கிறேனா என்ற கேள்விகள் எனக்குள் எழுந்தது. நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். மெல்ல மெல்ல மாலை 6 மணி ஆனது. 6 மணிக்கு மெடிக்கல் மூடப்படும். கரிகாலன் சாவியை கொடுக்க வந்தான். கதவு சற்று திறந்தே இருந்ததால் அவன் ஹாலுக்குள் வந்துவிட்டான். நான் அவனுக்கு தெரியவில்லை. அவன் தேடி தேடி என் அறைக்கு அருகே வந்தான். அவன் வந்தது எனக்கு தெரியவில்லை. அவன் என்னை கூப்பிட்டான். நான் அவனை பார்த்து, கரிகாலன், இப்போது நான் நடந்து கொண்ட விதம் தவறுதான். ஆனால் நான் என்ன செய்வது? எனக்கு உன்மேல் காதல் வந்துவிட்டது என்றேன். கரிகாலன் என் அருகில் வந்து அமர்ந்தான். நானும் எழுந்து அமர்ந்து கொண்டேன். நாங்கள் இருவரும் மிக அருகில் இருந்தோம். கரிகாலன் என் கைகளை தன் கைகளில் எடுத்து, உங்கள் கணவர், அதாவது முத்து, என் நல்ல நண்பர். நான் இப்படி நடந்து கொள்வது தவறு. உங்களுக்கு என் மேல் காதல் இருக்கிறது, அது உண்மைதான். எனக்கும் உங்களை பிடிக்கும். ஆனால் என் நண்பனை இப்படி ஏமாற்றுவது எனக்கு சரியாக தோன்றவில்லை என்றான். நான் என் கணவருக்கு பிறகு என் மேல் உண்மையாக அக்கறை கொண்டவர் நீங்கள் மட்டும்தான். உங்கள் இடத்தில் வேறு யாராவது இருந்து எனக்கு தவறு செய்திருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்றேன். கரிகாலன் மனதை மாற்றிக்கொண்டான். நாங்கள் இப்போது ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கியிருந்தோம். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்க ஆரம்பித்திருந்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள தொடங்கினோம். கரிகாலன் என்னை ஒரு கணவரை போல மிகவும் நேசிக்க தொடங்கினார். அப்போது நான் கரிகாலனை திருமணம் செய்து கொண்டால் என்ன என்று நினைத்தேன். கரிகாலனுக்கு எந்த பெண்ணும் கிடைக்காததாலும் நான் ஒரு விதவையாக இருந்ததாலும் நாங்கள் திருமணம் செய்து கொண்டால் அவருடைய பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று நான் முடிவெடுத்தேன். ஒரு நாள் கரிகாலன் மதிய உணவுக்கு வந்தபோது அவர் என்னிடம், நான் உங்களிடம் இப்படி பேசுவது எனக்கு சரியாக தோன்றவில்லை. நாம் திருமணம் செய்து கொண்டால் என்ன தவறு என்று கேட்டார். அவருடைய யோசனையும் எனக்கு சரியாகப்பட்டது. பிறகு நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். சில நாட்களிலேயே நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். இப்போது நானும் கரிகாலனும் அவருடைய பெற்றோரும் அனைவரும் ஒன்றாக வசிக்கிறோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கிறோம்.
எனக்கு ஒரு கணவரின் ஆதரவு கிடைத்தது. கரிகாலனுக்கு அவரை புரிந்து கொள்ளும் மனைவி கிடைத்தார். நாங்கள் இருவரும் எங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். வாழ்க்கை சில நேரங்களில் நமக்கு நிறைய வலிகளை கொடுக்கிறது. சிலவற்றை நாம் இழந்து விடுகிறோம். ஆனால் அந்த துயரங்களிலிருந்து உண்மையான அன்பு, உண்மையான துணை நமக்கு கிடைக்கிறது. கரிகாலன் போன்ற ஒருவரை நம்புவது ஒரு தவறு அல்ல. மாறாக இது இரண்டாவது வாய்ப்புக்காக நிற்பது போன்றது. காதல் என்பது முதல் முறை மட்டுமே ஏற்படும் என்று இல்லை. சரியான ஒரு நபரால் அது மீண்டும் ஏற்படும். அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். உங்களுக்கும் காதலில் இரண்டாவது வாய்ப்பு கிடைத்தால் பயப்படாமல் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.